மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக தொடர்ந்து பேசி வருகிறேன். இறையருளும் குருவருளும் என் அன்னை பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக 4 அனுஷம் கேட்டு அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் காலம் செய்வது போல வேற யாரும் செய்ய மாட்டாங்க. அந்த காலத்துக்கு நம்ம காத்திருக்கணுங்க. விதை விதைத்து விட்டாலே கனியை பெற்றுவிட முடியாது, காத்திருக்க வேண்டும். அந்த காலம் வரணும். அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்று கூறுவேன். ஏன் சொல்றேன்னு பாருங்களேன். ஏன்னா இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். நீங்க தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற விருச்சிக ராசியில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 கிரகங்களுடைய பயிற்சி இந்த வைகாசி மாதத்துல முழுமையா அனுபவிக்க போறோம். சனி பயிற்சி நடந்து விட்டது, கடந்து போய் கொண்டிருக்கின்றது. ராகு கேது யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது பயிற்சியை எதிர்கொள்ளப் போகின்றோம். குரு பகவான் வந்து விட்டார், வந்தே விட்டார். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை என்று சொல்வார்கள். ஒன்று நான் சொல்றாரு, என்னுடைய அனுபவத்துல சொல்றது 74 வயது அனுபவத்துல சோழி பிரசன்ன அனுபவத்துல சொல்கின்றேன். திருக்கணிதமா வாக்கிய பஞ்சாங்கமா என்றெல்லாம் குழம்பிக் கொள்ளாதீர்கள். கையில் இருப்பது வெண்ணெய், அதுதான் சோழி பிரசன்னம். இந்த சோழி பிரசன்னத்தின் மூலமாக சொல்வது அத்தனையுமே சத்தியமாகத்தான் இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது கடந்த காலத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள், எதிர்காலத்தை பற்றியெல்லாம் பயம் வேண்டாம். நிகழ்காலம் கையில வெண்ணெய் இருக்குங்க, ஏங்க நெய்க்கு பயப்படுறீங்க? அந்த வகையில விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி, தவறான பாதைன்னு ஒரு உதாரணம் சொல்றேனே, ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஒரு திருமணத்தை நடத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா அது கடன் வாங்கி அதீத ஆசையின் காரணமாக அந்த சுமை நம்மை அழுத்துகின்ற ஒரு சூழ்நிலை. தவறான பாதையை நோக்கி மனமும் உடலும் செல்கின்ற பாதையைத்தான் தந்து விடுவார். ஆனா இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம குருவாகத்தான் வருகின்றார்.
அதே நேரத்தில் இப்போ நான் சொல்றேன் இல்லையா, இந்த வைகாசி மாதம், இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்குன்னு மற்ற கிரகங்களும் இருப்பு வைத்தும் பார்க்கணும். ஜென்ம ராசிக்கு 5ல களத்திரக்காரகன் சுக்கிரன். கொஞ்சம் நிதானமா பாருங்க, பொறுமையா பாருங்க. ஏதோ ஜோதிடம் சொன்னேன் வந்தேன்லாம் இல்லைங்க. யாரோ ஒருவருக்கு விருச்சிக ராசியில் இருப்பவருக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் கிடைத்தாலே போதும். அந்த வகையில் ஜென்ம ராசிக்கு 5ல களத்திரகாரகன் சுக்கிரன், மாதம் முற்பகுதியில 6ல சூரியன், ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், 7ல குரு. அதாவது 7ல குரு சஞ்சரிப்பதால் பலமான பயன்களை இப்ப பெறுவீங்க இந்த வைகாசி மாதம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில 8ஆம் இடத்துல குரு வர்றார். 8ஆம் இடத்துல, அதாவது ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகின்றார். அப்படி பார்க்கும்போது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம குரு வர்றார். பயப்படவே பயப்படாதீங்க. அஷ்டம குருவாக இருந்து விட்டாரே என்றெல்லாம் பயம் வேண்டாம். காரணம், ஒருவன் கைவிட்டால் மற்றவர் தூக்கி விட போகின்றார்கள். அந்த கை தூக்கி விட போகின்ற அந்த வைகாசி மாதத்தில் யாருன்னா உங்க ஜென்மராசிக்கு 5ல இருக்கக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரனும், அதே நேரத்துல மாத முற்பகுதியில 6ல வரக்கூடிய ஆத்மகாரகன் சூரியன். இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த நிலை எவ்வாறு இருக்கும், தொழில் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஜென்ம குருவாக வந்து விட்டாரே, என்ன பண்ண போறோம்? ஏற்கனவே காலில் அடி, இனி தலையில இடியா? கவலைப்படாதீங்க. காரணம் என்னென்றால், ஒரு மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறுவதற்கான சூழ்நிலையை நம்முடைய நல்ல தசாபக்தியும் இறையருளும் குருவருளும் அமையுமானால் அற்புதம். தேவகுரு கைவிட்டாலும் அசர்குரு என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரகன் தோளுக்கு துணை நிற்கின்றான். கவலைப்படாதீர்கள். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை, ஒரு பயம் கலந்த ஒரு வாழ்வு, அச்சம் கலந்த ஒரு வாழ்வு மாறுகின்ற ஒரு அற்புதமான நிலையை தரப்போகின்றார். அதே நேரம் ராசிக்கு 8ல குரு இருக்கிறார் என்று திரும்ப திரும்ப சொல்கிறேன், பயம் வேண்டாம். எதிர்ப்புகள் விலகும். உறவினர்கள் தேடி வந்து பேசுவார்கள், உதவுவார்கள். வம்பு வழக்குகள் சாதகமாக மாறும். வியாபாரத்துல கூடுதலான ஒரு லாபமும், நல்ல வியாபாரத்துல முன்னேற்றமும், நீண்ட தூர பயணங்கள் ஒரு வெற்றியும், வெளிநாடு யோகமும், செவ்வாய் துணை இருப்பதனால அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், அரசு துறையில வேலையில முயற்சி பண்ணுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்கு. அதே நேரத்துல சுபகாரிய முயற்சிகள் நடைபெறும். உத்தியோகத்துல ஒரு உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதுக்கு அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு பாக்கிய இது ஒரு பாக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த பாக்கியம் யாரு தர்றாருன்னா சூரியன் தான் தர்றார். அந்த ஆத்மகாரகன் சூரியன் ஒருவரே உங்களுக்கு துணை இருந்து விட்டால் துன்பங்களும் துன்பங்களும் பனி, அந்த பனி கதிரவனை கண்டு விலகுவது போல் விலகிவிடும். வீண் செலவுகள்ல மனதை செலுத்தாதீர்கள். தவறான பாதை நோக்கி மனமோ உடலோ செல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதைத்தான் சொல்ல வருகின்றேன். ராகுவை பொறுத்தவரைக்கும் அதீத ஆசையின் காரணமாக தவறான ஒரு நண்பர்களுடைய சேர்க்கை, தவறான பழக்க வழக்கங்கள், அதீத ஆசையின் காரணமாக விரைய செல்வங்களையும் தந்து விடுவார். நிதானம் தேவை, பொறுமை தேவை, அமைதியாக இருந்திருந்த போதுங்க. அதே நேரத்தை வீண் செலவுகளில் பணம் விரயமாகும், கவனமாக இருங்கள். சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளையும் மாற்றுகின்ற தன்மையை களத்திரகாரகன் சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு அமைத்து தருவார். கிரகங்கள் குறிப்பா சொன்னேன் அல்லவா, களத்திரகாரகன் சுக்கிரன், ஆத்மகாரகன் சூரியன், செவ்வாய், 3 கிரகங்களும் இந்த மாதம் குறிப்பா வைகாசி மாதம் முழுவதும் துணை இருப்பதனால அந்த கிரகங்கள் சுப பலம் பெற்று சஞ்சரிப்பதனால ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் அமையும். குழப்பங்களும் சஞ்சலங்களும் வந்து போகும், கவலையே பட வேண்டாம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் ஒரு நல்ல தீர்வை நோக்கி நகரும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகளும் கிடைக்கும். என்னை பொறுத்தவரை ஒரு சிறப்பான மாதம்.